Sivakami Shanmugasundaram அவர்கள் சென்னையிலிருந்து. வாருங்கள் கேட்போம்.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் Sivakami Shanmugasundaram கூறும் தமிழ் வணக்கம். நைனே விஜயனையா வணக்கம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஐயா.
வணக்கம் வணக்கம். நன்றி நன்றி அம்மா.
சசிகலா அம்மா வணக்கம். நலமா இருக்கீங்களா?
ஆமாம், நலமாக இருக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய குரோதி புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ம் உங்களுக்கு
சித்திரை மகளே வருக, சீர்களை கொண்டு தருக. பிறந்து விட்டாள் நம் தமிழ் மகள் சித்திரை, மனதார வரவேற்போம். கலைத்து விட்டார் நம் தமிழ் மக்கள் நித்திரை, புதுவாழ்வை சிரமேற்போம். வேப்பம்பூ பச்சடியின் கசப்பும் கடலைப்பருப்பு பாயாசத்தின் தனிச்சிறப்பும் அவியலோடு அறுசுவை உணவு வெளிப்படுத்துமே தமிழரின் பண்பாட்டு உணர்வு. எவரும் நமக்கில்லை விரோதி, ஒற்றுமையை வெளிப்படுத்த பிறந்தது குரோதி. எவரும் நமக்கில்லை விரோதி, ஒற்றுமையை வெளிப்படுத்த பிறந்தது குரோதி. துன்பங்களுக்கு கையசைத்து சோபகிருதுவை வழியனுப்பு. குரோதியை வரவேற்று சகோதரத்துவத்தை நீ போற்று. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஓயாது உழைத்தால் நமக்கில்லை தாழ்வு. தமிழினமே தனித்துவம் பெற்ற இனம், அனைவருக்கும் அள்ளி வழங்கும் மனம். கரவாது கைப்பொருளை கொடை கொடுப்போம், மறவாது சக மனிதனுக்குத் தோள் கொடுப்போம். சித்திரை மகளே வருக, சிறப்பாக வளங்களை அள்ளித் தருக. நித்திரை கலைக்க வருக, நிறைந்த சீர்களை கொண்டு தருக. வரவேற்போம் தமிழ் புத்தாண்டு, அனைவரது வாழ்வும் சிறக்க பல்லாண்டு. வரவேற்போம் தமிழ் புத்தாண்டு, அனைவரது வாழ்வும் சிறக்க பல்லாண்டு. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் திருக்குறள் தொண்டர் Sivakami Shanmugasundaram, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, சென்னை.
ஆம், சித்திரை மகளே வருக, சீர்பல கொண்டு வருக. அருமையான கவி வரிகளை இழைத்து அந்த கவிதையை தந்திருக்கின்றார் சண்முகசுந்தரம் சிவகாமி அவர்கள். நன்றிகளம்மா. எல்லோரும் எல்லோ எல்லாமே பெற வேண்டும். சித்திர மகளே சீர்கொண்டு வா. அன்பும் பண்பும் உலகில் ஓங்க வேண்டும். சித்திரை மகளே சீர்கொண்டு வா. நன்றிகளம்மா. அருமையான கவி வரிகளோடு இணைந்திருந்தீர்கள். நன்றிகள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதை களம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.